அனைவருக்கும் வணக்கம். தனக்கு வரும் வேதனைகளையும் சோதனைகளையும் கூட சாதனையாக மாற்றக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? இதுனா வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இனியாவது அடுத்து வர்ற வாரமாவது நமக்கு சிறப்பாக அமைந்திருக்கா? தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகுமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று குரு மற்றும் செவ்வாயோட பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவுடன் சேர இருக்கு. இதனால வியாபாரத்தில் இருந்த அந்த எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் இதுனா வரையிலும் நிறைய கடன் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களால் வட்டி கட்டி கட்டி முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலர்லாம் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த கடன்லாம் ரொம்ப கட்டவே முடியாத இருந்த கடன்லாம் கூட ஓரளவுக்கு கட்டி முடித்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உள்நாட்டில் நல்ல ஒரு பணம், வெளிநாடு சென்றால் நல்ல ஒரு தாராளமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்பீங்க. வெளியில் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு கூட முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. ஆனால் வெளியில் போக முடியாத ஒரு சில தடைகளும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு சென்று வேலை செய்கிறதுக்கான ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி அமையும். உற்றார் உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உறவினர்களுடைய ஆதரவும் இந்த டைமு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்தில் இதிலெல்லாம் நீங்கள் இந்த டைமு கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்புக்கு இனி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமையும். இதுலேயே ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பில் நம்ம எவ்வளோ உழைத்தாலும் பணம் நம்ம கையில் தங்கவே மாட்டேங்குது, நமக்கு போதுமான அதிர்ஷ்டம் இல்லையே அப்படின்லாம் வேற ஒரு இதை நோக்கி அதிர்ஷ்டத்தை நம்பி பயணம் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் இந்த டைமும் கொஞ்சம் மேலோங்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். எந்த பொண்ணை போய் பார்த்தாலும் எந்த வரன் வந்தாலும் அது கரெக்டாக அமையாமல் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் அயல்நாட்டில் குடியுரிமை கிடைக்கல அப்படின்லாம் சில பேர் இருந்திருப்பீங்க. அதுக்காக முயற்சி பண்ணி தோற்று கூட போயிருப்பீங்க. ஆனால் இந்த டைமு நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் சஞ்சரவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். வாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் நல்ல பலன் பெற்று இருக்கிறதுனால தடைப்பட்ட வீடு கட்டுமான பணிகள் கூட மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு யோகம் இருக்குது. உங்கள் வீட்டில் பாதியிலேயே விட்ட வேலையை கூட மீண்டும் தொடங்குவீங்க இந்த வாரத்தில். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கெல்லாம் போய் பத்திரப்பதிவு செய்வதற்கான ஒரு யோகமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எங்கேயாவது பயணங்கள் மூலிமா வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமும் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் வெளியில் எங்கேயாவது தொலைவாக பயணம் எங்கேயாவது போகிறதா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக போங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்புங்க. இந்த டைமில் அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. வேகமாக போக வேண்டாம், ஸ்லோவாக போங்க. அதே மாதிரி வெளியில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது இன்னமும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகருக்கு விபூதி அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதுக்கினிய ஒரு தகவல் உங்களை தேடி வரும். தனவரவு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்கள் உறவினர்கள்லாம் உங்கள் வீட்டுக்கு வர்றதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி தொழிலில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் இருக்கும். ஒரு சில இதெல்லாம் லாபத்தை பெறறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அடிக்கடி ஏற்படும் பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதுவும் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உபாதைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த வாரத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த வாரத்தில் இருக்கும். பணமும் ஈக்குவலாக தான் இருக்குது, இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. உங்களுடைய பர்ஸில் உள்ள அந்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த டைமு வீண் வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். வெட்டி செலவு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த வாரத்தில் வாங்குவீங்க, அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு செலவுகள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வாரம் மாடு போல பாடுபட்டாலும் பண வரவு சிறப்பாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் செலவு இருக்கத்தான் செய்யும். அதே வரையிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் செலவு செய்ய முடியாமல் திணறுவீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வேலையில் தொழிலில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்குலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் பார்க்கலாம். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் இருக்கும். மற்றபடி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொலைதூர பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான ஒரு யோகமும் இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் ஒரு சிலருக்கு அமையும். சிலருக்கு வெற்றிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உயர்தர ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் விரைய செலவாக இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும் இருக்குது. அதே மாதிரி பட்டம் பதவி இந்த போன்றவையெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடன் பிறப்புகிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான ஒரு இது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும் இருக்குது. மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய மன வாழ்க்கையில கூட சின்ன உங்களுடைய படகு ஆட்டம் காண ஆரம்பிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் உங்களுடைய துணையுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில நிதானமாக பேசுங்க. அவசரம் வேண்டாம், கோபமும் வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி மன கஷ்டமும் பண கஷ்டமும் இந்த வாரத்தில் சேர்ந்து வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்காலத்தில்காக தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த வாரத்தில் செய்வீங்க. அந்த மாற்றத்தின் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். ஒரு சிலர்லாம் செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செய்யுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்காங்க. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ரிஷப ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.